இந்த மாநாட்டை பற்றி சொல்லணும் அப்படின்னா, கூட்டம் நெரிசல் உள்ள அதிகமாக உள்ள இடங்களுக்கு போகிறது என்ன மாதிரியான பிரச்சனைகளை உண்டு பண்ணுங்கிறத இப்போ நம்ம பார்த்துருப்போம். இத்தனை பேர் இறந்துருக்குறாங்க மூச்சு திணறல்ல. இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். ஒரு இடத்துல நம்மளை சுற்றி ஒரு ஒன்றடி கேப் இடம் இருக்கிற மாதிரி உள்ள ஸ்பேஸிங்குள்ளே நம்ம போனால் மட்டும்தான் நம்ம சேஃபாக ரிட்டர்ன் ஆக முடியும். ஏன்னா நமக்கு மூச்சு விடுறதுக்கு வேணும், நம்ம அடுத்த ஸ்டெப்பு எடுத்து வச்சு நடக்கிறதுக்கான பாதையும் வேணும். இந்த மாதிரி இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த இடத்துல சர்வே பண்ண முடியும். அதுவும் இத்தனை மக்கள் கூடுற கூட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பான முறையில் நம்மளுக்கு அவ்வளோ இடம் பத்தாது. ஸோ அவ்வளோ கூட்ட நெரிசலான இடத்துக்கு போகிறத கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள், பசங்க ஒரு போகிறது தப்பு தான். அந்த அந்த கூட்ட நெரிசலில் யார் மாட்டினாலுமே மூச்சு விட முடியாமல் போச்சா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் இருந்து பார்க்க பாருங்கள். டிவியில் லைவ் வரும், லைவில் பாருங்கள். அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க முடிஞ்ச லெவலுக்கு பாருங்கள். அதில் நீங்கள் கட்டாயமாக போய் அந்த கூட்டத்தில் நிற்கணும் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. சப்போஸ் அந்த கூட்டத்தில் நீங்கள் நடந்து போயிட்டுருக்கீங்க, ஒரு கால் இடறிடுச்சு, கீழே விழுந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் கீழே இருக்கிறீங்கிறது பின்னாடி வர்ற யாருக்குமே தெரியாது. அதுவும் நம்மளுக்கு தான் ஆபத்தை விளைவிக்குமே தவிர்த்து வேறு எந்த ஒரு இதுவும் நடக்க போகிறதில்லை. முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேஃப்டியை தெளிவாக பாருங்கள். தேவையில்லாத க்ரௌடுக்கு ஓரளவுக்கு கூட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும் பட்சத்தில் அந்த இடத்துக்கு போகிறத தவிர்த்துக்கோங்க. இல்லைன்னா அது கண்டிப்பாக இந்த மாதிரி பேராபத்துகளை விளைவிக்கும். So friends, be safe. என்னோடய கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி சின்ன யூடியூபருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, keep supporting.